டூயிட்னா ஒரு ஆணும் ஒரு பொண்ணு பாடுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
நாங்கள் ரெண்டு ஆம்பளை டூயிட் பாட வச்சோம். அப்போவே தேவர் வந்து பார்த்தாரு, ஏய் அந்த ஆட்டுக்கு நல்ல மியூசிக் போல நம்ம மாரியப்பா இவனுக்கு சம்பளம் கொடுக்காதன்ட்டு போயிட்டாரு.
சூப்பர். சொல்லுங்கண்ணா. ஏன் 1000
1553 சம்திங் எழுதி வச்சிருக்காங்க. அதே வந்து ஹிந்தியில் எடுக்கும்போது அமிதாப் பச்சன் அந்த கதையெல்லாம் பார்த்துட்டு, ஓ ரிக்ஷாவாலா கேரட் ஆச்சா, ஓ நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என் கேரக்டர் தான் அவர் ஆக்ட் பண்ணார்.
அப்படின்னு சொல்லி
அது கூட எனக்கு பெருமை.
உங்களை பிரபலமாக்கிய பாடல்கள் உங்கள் இசையில் என்னென்ன பாட்டுங்கண்ணா? ஒரு 2-3 சொல்லுங்கண்ணே.
கமல்ஹாசன் வந்து தங்கப்ப மாஸ்டர்கிட்ட அசிஸ்டண்ட்டு டான்ஸ் மாஸ்டர் தான். இப்போ பெரிய கமல், நம்ம கமல்.
கேள்விப்பட்டேண்ணே. ஆமாம்.
ஸோ அப்போ வந்து ஒரு பாட்டுக்கு நாங்கள் போட்டோம். அந்த பாட்டுக்கு ஒரு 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 அழகான ஹீரோ, யங் ஹீரோ, அழகான ஒரு சின்ன பொண்ணு ஆடணும்னு ஃபீல் பண்ணி கமல்ஹாசனையும் இந்த குட்டி பத்மினியும் செலக்ஷன் பண்ணாங்க.
ஆ
அந்த பாட்டு என்ன பாட்டு தெரியுமா?
ஆ
விசில் அடிச்சான் குஞ்சிகளா குஞ்சிகளா, பிம்பி போன பிஞ்சிகளா பிஞ்சிகளா, விசில் அடிச்சான் குஞ்சிகளா குஞ்சிகளா, பிம்பி போன பிஞ்சிகளா பிஞ்சிகளா, வாழ மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அந்த சேனா குனி கூட்டமெல்லாம் ஊர்வலம்.
ஆமாம்.
இந்த பாட்டை இப்போ ரீமேக் பண்றாங்க.
அப்புறம் பிரபலமான நிறைய பாடல்கள், உன்னை நான் ஒரு சாங் இருக்குண்ணே.
உன்னை நான் பார்த்தது வெண்ணிலா வேளையில், உன் வண்ணங்கள் கண்ணோடுதான், உன் எண்ணங்கள் நெஞ்சோடுதான், நான் உனக்காகவே பாடுறேன், கண் உறங்காமலே பாடுறேன்.
ஓ பாட்டா? உன்னை
உன்னை நான் பார்த்தது வேளையில்,
வெண்ணிலா உன் வண்ணங்கள்
கண்ணோடுதான்,
உன் எண்ணங்கள் நெஞ்சோடுதான்.
உன்னை நான்
பார்த்தது வெண்ணிலா வேளையில் உன் வண்ணங்கள்
கண்ணோடுதான்,
உன் எண்ணங்கள்
நெஞ்சோடுதான்.
ஆஹா, அதாவது என்ன ஜீவன் இருக்கு சாங்கில்.
அது ஒரு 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 பொற்காலம், ஒரு அழகான பாட்டு.
பியூட்டிஃபுல்
இதுக்கு கமல்ஹாசன் அழகாக ஆடி இருப்பார்.
பியூட்டிஃபுல் சாங் அண்ணே. இன்னைக்கும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு சாங்கு.
நம்ம ஆடுறோமே.
எஸ், அதாவது தானா ஆடணும், சும்மா ஆக்டிங்காக ஆடல.
அதுதான் தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடணுவாங்க.
கரெக்ட்.
அதுதான் நம்ம இசையமைப்பாளருடைய இசைகள்.
அதே மாதிரி ஒரு 2-3 பாட்டு சொல்லுங்க.
அந்த காலத்துலேயே வந்து மனோ, அது சாரி, எஸ்பி பாலசுப்ரமணியத்தையும் ஜேசுதாஸையும் ஒன்றா வச்சு டூயிட்னா ஒரு ஆணும் ஒரு பொண்ணு பாடுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
நாங்கள் ரெண்டு ஆம்பளை டூயிட் பாட வச்சோம் அப்போவே.
Super super.
என் காதலி யார் சொல்லவா, என் காதலி யார் சொல்லவா, இசை என்னும் நலலாலனா, ராகதாளங்களில் நல்ல பாவங்களில் நான் கொண்டாடும் கண்ணல்லவா,
என் காதலி யார் சொல்லவா,
இசலான பெண்ணல்லவா, ராகதாளங்களில் நல்ல பாவங்களில் நான் கொண்டாடும் கண்ணல்லவா, என் காதலா. நல்ல மெலோடி இல்லை?
Beautiful melody. ஆனால் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை,
எனக்கு கூட ரொம்ப நாளாக ஒரு ஆசை.
நீங்கள் கம்போஸ் பண்ண பாட்டு ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை,
ஆமாம்,
மனம் தாழாமல் துடிக்குது ஓசை, ரொம்ப நாளாக எனக்கொரு ஆசை, மனம் தாழாமல் துடித்திடும் ஓசை, இன்னும் தீராத இன்னும் தீராத ஆசைகள் என்ன, அதை நீராடும் வேளையில் சொல்ல. ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை, மனம் தாழாமல் துடித்திடும் ஓசை.
Hats off, hats off. என்ன ஒரு அற்புதமான மெலோடி. அந்த பாட்டு கேட்கும் பொழுதெல்லாம் ரொம்ப
உனக்கு தெரியுது, இப்போ இருக்கிற ப்ரொடியூசருக்கு தெரிய மாட்டேங்குது.
அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சது. 1000க்கு மேலே 1000 ஃபிலிம்ஸாக 1000
1553 சம்திங் எழுதி வச்சிருக்கான். ரீல் விடக்கூடாது.
சாதாரண. தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தி.
மலையாளம், ஹிந்தி, அந்த கானூன் கூட நாங்கள் தானே பண்ணோம்.
ஆஹா, what.
அந்த கானூன் வந்து தமிழில் சட்டம் ஒரு இருட்டரு, அதில் நான் செகண்ட் ஹீரோ ரிக்ஷாக்காரன்.
ஆமாம்
அதே வந்து ஹிந்தியில் எடுக்கும்போது அமிதாப் பச்சன் அந்த கதையெல்லாம் பார்த்துட்டு, ஓ ரிக்ஷாவாலா கேரட் ஆச்சா, ஓ நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என் கேரக்டர் தான் அவர் ஆக்ட் பண்ணார்.
அப்படின்னு சொல்லி
அது கூட எனக்கு பெருமை.
சச் எ பியூட்டிஃபுல் அண்ணா.
ஆமாம், இது கடவுள் எவ்வளோ எவ்வளோ பெருமைலாம் எனக்கு கொடுத்துருக்கா தெரியுமா?
ஆனால் பெரிய ஒரு ஆச்சரியமான மேட்டர் என்னென்னா, ஆட்டுக்கெல்லாம் மியூசிக் பண்ணியிருக்கீங்க நீங்கள்.
ஆ, என்ன ஆட்டுக்கல்லா அது அது கேட்குறது நல்லா கேட்கலாம்.
ஆமாம்,
ஆட்டுக்கெல்லாம் மியூசிக் என்ன கேவலம் ஆட்டுனா?
கேவலம் இல்லை, அது ஒரு அதிசயம், பெரிய மேட்ரு அது.
ஆ ஆ சொல்லு. ஆமாம்,
எப்படி தான் அந்த வாய்ப்பு வந்தது? அந்த சாங் பயங்கர ஹிட்டு. ஆ ஆ
பருத்தி எடுக்கையில் பட்டுமா?
பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான், பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான், ஒருத்தி எடுக்கையிலே ஓடி வந்தால் ஆகாதோ, ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தால் ஆகாதோ.
ஓடித்தான் வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா. ஓடித்தான் வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா. தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி, தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி. ஓடித்தான் வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா. தமிழ்நாடு ஃபுல்லாக பிச்சுக்குன்னு ஓடின படம் இல்லையா? என்ன பேர் எங்களுக்கு அதில் ஒரு ரீ ரெக்கார்டிங்கில் ஒரு மியூசிக் போட்டேன்.
என்ன பிட்டது
அது ஒரு கதை தெரியுமா உனக்கு?
சொல்லுங்க அண்ணா.
தேவர் வந்து பார்த்தாரு, ஏய் அந்த ஆட்டுக்கு நல்ல மியூசிக் போடல மாரியப்பா இவனுக்கு சம்பளம் கொடுக்காதன்ட்டு போயிட்டாரு.
ஏன் மியூசிக் போட்டால் தான்
மியூசிக் போட கொடுப்பேன் நான் சங்கராமன் யோசிச்சேன் ஏன் பண்ணலான்னு. பட் அதுக்கு முன்னாடி பாபி படம் நாங்கள் போய் பார்த்தோம் ஸ்டார் தேட்டரில். ஸோ நான் சொன்னேன் சங்கரா அதில் ஒரு பைக்கில் எஸ்கேப் ஆகும்போது பாட்டு இருக்குல்ல, டடடங் டடடங் done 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 டடடன் done டடடன் done டடடங் டடடங் இப்படி வந்து பப்பிலகிரி.
டடம்
ஆமாம், அது ஒரு கல்யாண லட்சுமி பியார்லால் சூப்பராக போட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் இதையே திருப்பி போட்டுடலாமான்னு. யோ திருப்பி எப்படியா போட்டு?
எப்படி
சங்கராம சங்கரம் தான் எல்லாமே டவுட் ஆச்சு.
டடடம்
அதுதான் done tongue tongue done done tongue டட டன் டா டட டன் டா டட டன் டா டன் டான் டன் டான் டன் டன் டங்.
டடம் டடம் டம் கிளாப்.
இதுக்கு தியேட்டரில் அடிச்சாம் பாரு கிளாப்பு.
ஒரு ரீ ரெக்கார்டிங் பிட்டுக்கு
4000 ரூபாய் சம்பளம் கொடுத்த தேவர் 10,000 ரூபாய் மாற்றிட்டாருங்க.
அன்னைக்குலேருந்து தான் மாறினது.
ஒரே படத்தில் 4000 ரூபாய் தான் சம்பளம்.
அப்படி இதெல்லாம் வந்து போட்டி போட்டுன்னு.
யாருக்கு தெரியாது.
அதே மாதிரி தேவர் இன்னும் சம்பளம் ஏற்றினார். அது கோமாதா என் குலமாதா.
சரி.
அவர் வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டார் அந்த ரீ ரெக்கார்டிங்க்கு.
என்ன
ஆனால் ரீ ரெக்கார்டிங் ஒரு நாள் தான் இருக்குது, அடுத்த நாள் பிரிண்ட்டுக்கு போனால் அதுக்கு அடுத்த நாள் ரிலீஸு.
ஐயோ
அதே டைலாக். ஏப்பா எத்தனை நாள் அந்த ரீ ரெக்கார்டிங் முடிப்பீங்க?
ஆ
நான் தான் ரொம்ப முந்திரி கொட்டையாச்சே. ஒரு இடத்துல நீங்களே பாருங்களேன், இப்போ ஒரு இடத்துல உட்காரணும் நான்.
அட்ஜஸ்ட்மெண்ட்
ஆமாம் அப்படின்னு சொன்னேன்.
ஆ
ஆனால் எத்தனை நாளில் முடிக்கணும்? ஏ 4 நாளைக்கு ரிலீஸ்ப்பா, என்ன நீ எத்தனை நாள் முடிக்கணுங்க? ஒரு நாளில் முடிப்பியான்னு, இது 2 நாளில் முடிப்பியான்னு. இல்லைங்க ஒரு நாள்லேயே முடிப்பேன். ஏ என்ன மாதிரியப்பா ஒரு நாளில் முடிப்பது அப்படின்னு. இல்லை முடித்தா நீங்கள் என்ன தர்றீங்கன்னு. ஏ முடிச்சு பாருங்க நீன்னாரு.
ஆ
போட்டோம் சாரதா ஸ்டுடியோவில் 9 மணிக்கு ஒரு ரீல் ரீரெக்கார்ட் பண்ணுவோம்.
9 to 9
செகண்ட் ரீல் ரெண்டாவது ரீல் கம்போஸ் பண்ணுறதுக்குள்ளேயே நான் மிக்சிங் பண்ணுறேன். 9 to 9 கோமாதாயன் குலமாதா ரீ ரெக்கார்டிங் அண்ட் மிக்சிங்கோடு கொடுத்த பெருமை சங்கர் கணேஷ் தான் சேரும்.
hats off
அவர் அதுக்கு வந்து பேப்பர்லாம் போட்டு எங்களுக்கு சம்பளம் ஏற்றி இன்னொரு 5000 மேலே கொடுத்தாரு.
15,000.
ஆமாம்.